ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 77 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதும் this is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அவேர்னஸ் video, தயவு செய்து இதை எல்லாருக்கும் share பண்ணுங்கள். என்னென்னா, இந்த Ticket Cost வந்து ஏர்லைன்ஸில் இந்த இண்டிகோவில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து அதை குறைச்சிருங்க. விமானங்களை ரத்து பண்ணிட்டுங்க. அந்த ஏன் வந்து அவ்வளோ காஸ்ட்டை வந்து ஏற்றி சேல் பண்ணுறீங்க? ஏன்னா மக்களோட தேவை, அவங்க வந்தாகணும், ஒரு ஊர்லேருந்து இன்னொருக்கு ட்ராவல் ஆகி வரணுன்றது தெரிஞ்சுக்கிட்டு இந்த சமயம் டைமில் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறு. மக்கள் வந்து பாவங்க. ஒரு 4000 டிக்கெட்டை வந்து 70,000 கொடுத்து 1 லட்சம் கொடுத்து வாங்க முடியுமா டிக்கெட்டை? இது ரொம்ப ரொம்ப தவறு. தயவு செய்து அந்த டிக்கெட்லாம் ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க மக்கள்கிட்ட வாங்கின டிக்கெட்லாம். இதுக்காக ஒரு விழிப்புணர்வு video தான். இதை நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. ஏமாந்துடாதீங்க தயவுசெய்து. கஷ்டப்படுறீங்க, அதை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கணும். இன்னொன்று, Ticket Cost லாம் என்னென்னு பார்த்துட்டு ஃப்யூச்சரில் நீங்கள் புக் பண்ணுங்கள். என்ன வேணாலும் சிஸ்டமேட்டிக் மாறுது. இப்போ இந்த சைக்ளோன் வந்ததுக்கப்புறமும் தென் ஃப்ளட்ஸ் இது வந்ததுக்கப்புறமும் ஒரு மாற்றம், சரியா? அப்புறம் வந்து என்னங்க பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நடுத்தர மக்கள் என்ன பண்ண முடியும் அவ்வளோ அமௌண்ட்டுக்கு? அவ்வளோ அமௌண்ட் பே பண்ணி எப்படி வர முடியும்? சிந்தித்து செயல்படுங்க தயவு செய்து. உங்களை வந்து வளர்த்து ஆளாக்கி விட்டவங்க இந்த பேசஞ்சர் பயணிகள், உண்மையா இல்லையா? உங்கள் கம்பெனியை வளர்த்து ஆளாக்கி விட்டது யாருங்க? ஏர்லைன்ஸ் இண்டிகோ கம்பெனியை வளர்த்து ஆளாக்கி விட்டது யார்? மக்கள் தானே. அந்த மக்களுக்கு Ticket Cost ஏற்றலாமா? ரொம்ப ரொம்ப தவறு. தயவு செய்து அந்த நிறுவனக்காரவங்க இந்த பதிவை பார்த்தாங்கன்னா தயவு செய்து கம்மி பண்ணுங்கள். அந்த அதிகாரிகளுக்கு, சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு போய் சேர்ந்ததுன்னா டிக்கெட்டை கம்மி பண்ணுங்கள். மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பாவங்க. நடுத்தர ஃபேமிலிலாம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க யோசிச்சு பாருங்கள். ஒரு ஃபேமிலியில் ஒரு ஆள்லாம் இருந்தால் பரவாயில்ல, 5 மெம்பர்ஸ்லாம் இருந்தால் என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. இது ஒரு விழிப்புணர்வு video, தயவு செய்து எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. இண்டிகோ கம்பெனி தயவு செய்து டிக்கெட்டை கம்மி பண்ணணும். இன்னொன்று, புக்கிங் பண்ணிவிட்டு அந்த விமானத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. அந்த கேன்சல் ஆன அந்த Ticket அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிவிடுங்க, சரியா? பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்கீங்க, அது உடனடியாக பண்ணிவிடுங்க. சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோட அவேர்னஸோட இனிமே நீங்கள் ஒரு ஏர்லைன்ஸில் ஒரு எந்த கம்பெனி இண்டிகோ இருக்கட்டும், whatever it is, but நீங்கள் Ticket புக் பண்ணும்போது என்ன காஸ்ட்டுன்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு புக் பண்ணுங்கள். மக்களே ஏமாந்துடாதீங்க, உஷாராக இருங்க. சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.